பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், எப்படி இருக்கிறீங்க? இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலவேளையில் உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். இதில் ஒரு வசனத்தை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்வோம். ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் இதில் பதினாலு பதினைந்து வசனங்களை வாசிக்க நாம் தியானிப்போம். பிதாவானவர் குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சியிடுகிறோம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறார். இந்த நாட்களில் இந்த வசனத்தை நாம் தியானிப்பதற்கு தேவனுடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது என்ன காரியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷனையும் எல்லா மனிதர்களும் மேலேயும் அன்பு வைத்து, இனம் பார்க்காமல், மதம் பார்க்காமல், ஜாதி பார்க்காமல் மனிதனை நேசிக்கிற ஒரு கடவுள் அவர் உலகம் முழுவதும் இருக்க வேண்டும். உலகம் முழுவதும் அந்த கடவுளுடைய பெயர் தெரிந்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு நாட்டுக்கு ஒரு பெயர் தெரிந்து மற்ற நாட்டுக்கு அந்த கடவுளுடைய பெயர் தெரியவில்லை என்று சொன்னால் அந்த காரியங்கள் உண்மையாக இருக்காது. பிரியமானவர்களே, இந்த ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பிதாவானவர் குமாரனாகிய இந்த இயேசுவை, அதாவது உலக இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சியிடுகிறோம் என்று யோவான் சொல்றார். அப்ப இந்த யோசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறாராம், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான் என்று அன்பு திருவார்த்தை சொல்லுகிறது. அப்ப இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்து கொள்ளவும் இந்த இயேசுவை நாம் ஆராதிப்பதற்கும் நம்முடைய தேவன் பிதாவானவர் தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக அனுப்பி தந்திருக்கிறார். அவருக்கு இயேசு என்ற பெயர் உண்டு. அவர் உலகம் முழுவதும் பிரசித்த பெற்ற ஒரு தெய்வம். இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற மனிதர்களுக்கு இயேசு என்றால் யார் என்றால் தெரியும். இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட கடவுள் என்பதை தெரியும். இன்றைக்கு நம்முடைய வாழ்கிற இந்த நாட்களில் நம்முடைய உறவுகளிலே, நம்முடைய சொந்தக்காரங்களிலே, நம்முடைய நண்பர்களிலே இந்த பெயரை தெரியாதவர் போல பல பேர் இருக்கிறாங்க. வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை, போராட்டம் இல்லை, சூழ்நிலைகளோடு கூட பல மனிதர்கள் இன்றைக்கு தவித்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் ரொம்ப ஜாலியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற ஆட்கள்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. பார்ப்பதற்கு வெளியில் வேணால் அவங்க சந்தோஷமாக வரலாம், ஆனால் ஆயிரம் கவலைகள், பிரச்சனை, போராட்டம் உண்டு அவங்களுக்கு.
அந்த பிரச்சனையெல்லாம் நம்மகிட்ட சில நேரத்தை ஷேர் பண்ணுவாங்க. நான் சொன்னது மாதிரி நம்ம எனக்கு ஒரு பிரச்சனை இல்லையே, எனக்கு எந்த போராட்டம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஊட கடந்து போனீங்கன்னா தெரியும் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று. பிரியமானவர்களே, இந்த நாட்கள் இந்த இயேசு கிறிஸ்துவை இறைவார்த்தை சொல்லுகிறது, மனுஷனுடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து பிதாவானவர் அனுப்பி தந்திருக்கிறார். அப்போ இந்த இயேசுவை நாம் ஆராதிக்க வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இயேசு கிறிஸ்துவ நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் அவரை அறிந்து கொள்வது மட்டுமல்ல, இடம் கொடுத்து அவரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கடைசி நாட்களில் மனிதர்களுக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக ரட்சிப்பு வரும். இன்னைக்கு மனிதர்களுக்கு வேறு ரட்சிப்பு வேறு வழியில் இல்லவே இல்லை. உலகம் முழுதும் இருக்கிற எல்லா மனிதர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு அன்பு கடவுள் தெய்வம் இருந்தானால் அவர் இந்த இயேசுவானவர் தான். அதனால யோவான் இங்கே சொல்கிறாரு, அந்த ஒன்று யோவான் நாலாவது அதிகாரத்தில் பதினாலு பதினஞ்சு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினஞ்சாம் வசனம் சொல்லுது, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ, யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் ஒரு வேளை இது வரைக்கும் இயேசு அறியலை, தெரியாதுன்னு கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆண்டவரை பற்றி அறியலைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அதனால் இந்த வசனம் உங்களுக்கு சமாதானத்தையும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தையும் கொண்டு வரும். இந்த இயேசு கிறிஸ்து அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக இவர் உலக ரட்சகர், ஒரு மதம் சார்ந்த தெய்வம் அல்ல, ஒரு மனிதனை பர்டிகுலராக ஒரு இனத்தை மட்டும் சந்திக்க வந்தவர் அல்ல. உலகம் முழுவதும் இருக்கிற சகல மனிதர்களை நேசிக்கக்கூடிய, பாவ மன்னிப்பை கொடுத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு இரட்சகர் இயேசு கிறிஸ்து. அவரை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான ஜெபிக்கட்டும். அன்பின் தகப்பனே, இந்த திருவார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த இயேசுவானவரை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவங்க இன்னும் நெருங்கட்டும். இது வரைக்கும் நான் அறியலை அப்படின்னு சொல்கிறவங்க இன்றைக்கி இந்த வார்த்தையின்படி உங்களை அறிந்து கொண்டு உமது நாமத்தை பின்பற்றட்டும். இந்த இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை வாழ்க்கையில அறிந்து கொண்டு அவர்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God with you.